கர்த்தரா ஏசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன் இந்த அதிகாலை வேலையை தேவடைய வார்த்தைகளை நாம் கேட்கும் பொழுது எவ்வளவு நமக்கு நம்பிக்கை கொடுக்கிறதாகவும் இருக்கிறதை குறித்து வாசிக்கிறோம் இது உலகத்தில் எல்லாமே மாறிக்கொண்டிருக்கிற இந்த உலகத்திலே மாறாத ஒரே ஒரு தெய்வம் நம்முடைய தெய்வன் மாத்திரமே நம்முடைய வாழ்க்கையில் அவர் நடக்கக்கூடிய எல்லாவற்றையும் மாற்றி அமைக்கிறவர் நம்முடைய தெய்வன் ஆகிய கர்த்தர் என அன்பான தெய்வப்பிலை இன்றைக்கு நம்முடைய ஆண்டு குறித்து நாம் சிந்திக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது அவர் சகலத்தையும் மாற்றி கொடுக்கிற தேவன் தானியலியும் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றிலே வாசித்தோமானால் அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர் தேவடைய பிள்ளையை நம்முடைய ஆண்டவர் சகலத்தை மாற்றக்கூடிய வல்லமை படைத்தவராக இருக்கிறார் ஆகவே தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றங்களை கொடுக்க விரும்புகிறார் ஒரு மனிதனுக்கோ ஒரு குடும்பத்துக்கோ ஒரு சபைக்கோ தேவன் சில மாற்றங்களை கொடுக்கிறார் அவரை நம்பி வருகிறவர்களை கர்த்தர் ஆசீர்வத்து மகிமைப்படுத்த அவர் நம்முடைய வாழ்க்கையில் சில மாற்றங்களை கர்த்தர் கொண்டு வர விரும்புகிறார் முதலாவதாய் நாம் பார்த்தோமானால் தேவனுடைய பிள்ளையா இருக்கிற நமக்கு கர்த்தர் செய்கிற ஆசிர்வாதம் நம்முடைய துக்கத்தை அவர் சந்தோஷமாய் மாற்றுவார் ஹலோ லூயா அவர் மாறாத தேவன் நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கிறவர் ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை உருவாக்கக்கூடிய வல்லமை அவருக்கு உண்டு என்று சொல்லி நாம் பார்க்கிறோம் ஆகவே தேவனுடைய பிள்ளையே தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு செய்கிற காரியம் என்ன அவரை நம்பி அவரை ஆராதிக்கிற பிள்ளைகளுக்கு செய்கிற காரியம் என்னவென்றால் அவர் உன் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார் யோவான விசேஷம் பதினாறு இருபதுல நாம் வாசிக்கும் பொழுது நம்முடைய தேவன் நம்முடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிறவர் என கண்பான தெய்வ பிள்ளை இந்த கால வழியிலே வாழ்க்கையில் எத்தனை விதமான துன்பங்களும் போராட்டம் இருந்தாலும் அவைகளை மாற்றி கொடுக்க தெய்வன் வல்லவராக இருக்கிறபடினாலே நாம் அவருக்கு நன்றி செலுத்துகிறோம் தெய்வனாய கர்த்தரமை மாற்றி அமைக்கிற தேவன் நம்மை விடுவிக்கிற தேவன் நம்மை நடத்துகிற தேவன் நம்மை பாதுகாக்கிறவராக இருக்கிறார் ஆகவே சொல்லுவோம் கர்த்தாவே எங்கள் துக்கத்தை நீ சந்தோஷமாய் மாற்றுவீராக நம்முடைய வாழ்க்கையில எதிர்காலத்தை குறித்த திட்டங்களை அவர் அறிந்திருக்கிறார் நம்முடைய ஆலைப்பிள்ளை அவர் நடத்த விரும்புகிறார் ஆகவே தேவனுடைய பிள்ளையே மாறுதல்களை கர்த்தர் உருவாக்குவார் என்று விசுவாசிக்கிறோம் இந்த காலை வெள்ளை தேவனுடைய பிள்ளையே நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் கொடுக்கிற மாற்றங்களை நாம் அறிந்து கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக இந்த வாழிலே சொல்லுவோம் கர்த்தாவே நீர் எங்களை மாற்றுகிறவர்

வாழ்க்கையில மாற்றங்களை கொடுக்கவர் நம்முடைய ஆண்டவராகிய தேவன் மாத்திரமல்ல வறண்டு போன நம்முடைய வாழ்க்கையை கூட கர்த்தர் மாற்ற விரும்புகிறார் சங்கீதம் சங்கீதம் எட்டாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது நம்முடைய தேவன் வறண்ட நிலத்தை நீரூற்றலாக மாற்றுகிறவர் ஹலோ இப்படிப்பட்ட மாபெரும் தேவன் நம்ம இருக்கிறதுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம் தேவன் சொல்லுகிறார் நான் காலங்களையும் சமயங்களையும் மாற்றி கொடுக்கிற தேவன் நம்முடைய ஆண்டவன் நமக்கு செய்திருக்கிற நன்மைகளுக்காய் நன்றி செலுத்துவோம் என்றால் அவரே நமக்கு போதுமானவராக இருக்கிறவர் அவர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறவர் ஆகவே தேவனத்தில் சொல்லுவோம் கர்த்தாவையை நீர் எங்களுக்கு மாற்றங்களை தருகிறதுக்காக கொடுத்தாய் உமக்கு நன்றி என்று சொல்லுவோம் அப்பொழுது கர்த்தர் நம்மை ஆசிவத்து நம்மை கனப்படுத்தி நம்மை மென்மேலும் பாதுகாத்து கொள்ள அவர் கிருவை செய்கிறார் ஆகவே தானியின் காலத்தில் அவர் சொல்லும்போது சொல்கிறார் அவர் காலங்களையும் சமங்களையும் மாற்றுகிறவர் நம்முடைய வாழ்க்கை நடக்கிற அனைத்தும் கர்த்தருக்கு தெரியும் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு காரியம் கூட மறைவாக வைக்கப்பட்டதில்லை அவர் சகலத்தையும் மறைந்திருக்கிறவர் அவர் நம் காரியங்களை மாற்றி கொடுப்பார் ஆகவே நாம் கண்களை மூடி கர்த்துடைய சமூகத்தை நோக்கி நாம் ஜெயிப்போம் எங்கள் கிருவையும் இறக்கமும் அன்பும் அல்ல நல்ல ஆண்டவரை கர்த்தாவே இந்த கால வேலைக்காயும் நன்றி நீர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர் எங்கள் காரியத்தை நீர் எங்களுக்கு மாற்றி கொடுக்கிறதுக்காயும் நன்றி பயப்படாதே என்று சொல்லி நீர் எங்களை உருவாக்கி வருகிறதுக்காய் சோத்திரம் ஆசீர்வதியும் மகிமைப்படுத்தும் பாதுகாத்தல் தேவட கரம் இருக்கட்டும் நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே அமே கர்த்ததாமே நம்மை ஆசிர்வதி பராக அமே